Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ண போகிறோம். அது என்ன ரெசிபின்னே நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம இன்றைக்கி கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எக்கச்சக்கமான பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டோன் ஒர்க் சாரீ. அது பக்ரீத் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வந்து போட்டிருக்கோம். அழகாக இருக்கும் பாருங்க, நல்லா வந்து டூயல் டபுள் கலரில் வந்திருக்கு உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் தான் இருக்கும் பாருங்க. சாரியோட பல்லு செம்ம சூப்பராக இருக்கா. மருமா வந்து வேற பிளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது, பிளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரன்னிங்ல இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டபுள் கலர்ல வரும், ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு வெறும் 560 ரூபா தான். 6 கலர்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க செக் பண்ணிட்டு ஆர்டர்ஸை வந்து தெரிஞ்சவங்க வெப்சைட்ல பண்ணுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துக்கிறோம். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? வீடியோக்குள்ள போய் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஒரு ரெசிபி பார்க்க போறோம்னு சொன்னீங்கன்னா, எங்கள் வீட்டில் ரெகுலராக நாங்கள் செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தான். எவ்ரி வீக் வந்து சண்டே ஆனாலே எங்கள் அம்மா வந்து செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஓகேங்களா? வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இன்னைக்கு இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம், எவ்வளோ அளவோ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சாதாரண சாப்பாட்டு அரிசி தான், ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து சாதம் எப்படி நீங்கள் வேக வைப்போம்ல அந்த மாதிரி தான். இப்போ நல்லா கழுவி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஏன்னா ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். அங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, இப்போ ஒரு 3 டம்ளர் இருக்கும் அளவு தண்ணி ஊற்றி ஆன் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது ரெகுலராக நம்ம செய்யக்கூடியது தான். ஆனால் வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் கட்டாயம் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. இது வந்து வாயு, அதாவது கேஸ் ட்ரபிளாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா க்யூர் ஆகக்கூடியது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் கல் உப்பு போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் இது கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குட்டி டம்ளருக்கு தான் இந்த அளவுக்கு பூண்டு போடுறோம். நீங்கள் கொஞ்சம் பெருசுன்னா இன்னும் பூண்டு அளவு வந்து ஜாஸ்திப்படுத்திக்கோங்க. பூண்டு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்குள்ள நல்லது. இதை நீங்கள் பூண்டு கஞ்சின்னு சொல்லலாம், நாங்கள் பால் கஞ்சின்னு சொல்லுவோம், எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். இது வந்து பூண்டு போட்டு செய்யக்கூடியதான ஒரு கஞ்சி. இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சோன்னே என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு சாதம் கொஞ்சம் அப்படியே அந்த கஞ்சி வேக ஆரம்பிக்கட்டும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கட்டாயமாக நாங்கள் தேங்காய் துவையல் தான் அரைப்போம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து நான் ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி சில்லு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி சில்லில் 2 எடுத்திருக்கேன். எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் மட்டும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். வாசத்துக்கு ஒரே ஒரு பூண்டு, பாருங்க கொஞ்சோண்டு புளி, சரியா கழுவி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும் கட்டாயமாக. அப்புறமா பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு, இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. போட்டு அவ்வளோ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா முதல்ல மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் ஒரு அரை அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கலாம். ஓகே, இது செய்யும் போதே ஒரு நிமிஷத்துலேயே இந்த தேங்காய் சட்னி நம்ம அரைச்சிடலாம். அதுக்குள்ளே பாருங்களேன், இங்கே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பூண்டு பல்ல போட்டுடலாம். இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிட்டா இந்த ஸ்டேஜில் பூண்டு போட்டுடலாம். அடுத்தடுத்து என்னென்ன போடலான்னு பார்த்துடலாம். பாருங்க, நான் இப்போ கொஞ்சம் சின்ன டம்ளர் போட்டிருக்கனால கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். சரியா, இது குட்டி ஸ்பூனுங்கிறதுனால இப்படி போடுறேன். மற்றபடி ஸ்பூன் அளவுக்கு எடுத்திங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு இது நல்லா கொதித்து சாதம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து துவையல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா குழைவா வேகணும். இதுக்கு வந்து நீங்கள் கை வச்சிங்கனாலே இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வந்து குழஞ்சிடணும். சாதத்தை இப்படி தொட்டாலே இந்த மாதிரி நல்லா குழைய வந்தால் தான் நமக்கு வந்து கஞ்சி நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சா போதும். இப்போ நமக்கு தண்ணியும் நல்லா வத்திச்சா கடைசியில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த எடுத்த டம்ளருக்கு 2 டம்ளர் பால் ஊற்றுறேன். ஓகேங்களா, உங்களுக்கு பால் அளவு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்கான பால் தான் இதுக்கு ஊற்றணும் கிடையாது. கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் பால் கூட 1 டம்ளர் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே நாங்கள் வந்து இதில் ஊற்றிடுவேன். இதுக்கு பேர் தான் பால் கஞ்சி எங்கள் வீட்டில். இது கொஞ்சம் இந்த மாதிரி திக்னஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது 2 செகண்ட் மட்டும் நம்ம வந்து கொதிக்க வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம போட்டிருந்த அந்த பூண்டு பார்த்தீங்களா எப்படி ஆயிட்டுன்னு, நல்லா இப்படி கை வைக்கக்குள்ள இப்படி வந்துடணும். இதில் எவ்வளோ பூண்டு போடுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே நல்லது. இது வந்து வாயுவுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா வாயு ட்ரபிள் இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்தீங்க ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெகுலராக எங்கள் வீட்டில் செய்கிறது. நாங்கள் இப்படி தான் செய்வோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுறம்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பால் தான் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஊற்றுவோம். இப்போ இதுக்கு அதே மாதிரி தேங்காய் துவையல் ஓகேங்களா. கருவேப்பிலெல்லாம் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இந்த மாதிரி பச்சை கலரில் தான் இருக்கும். கருவேப்பிலை உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க. பட் கருவேப்பிலை போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த என்ன சொல்ல வந்தேன், இது வந்து நீங்கள் திக்காயிரும் கொஞ்ச நேரம். இப்போ உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுன்னா இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க சூடு பண்ணும்போது, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். இது வந்து இந்த ஏஜ் தான் சாப்பிடணும் கிடையாது. பெரியவங்க வயசான வரைக்கும், குட்டி பிள்ளைங்கலேருந்து ஒரு 3 வயசு 4 வயசு பிள்ளைங்கலேருந்து இது நல்லா சாப்பிடலாம். அப்படி ஒரு சூப்பரான அருமையான டிஷ்ஷு கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா, இதை கட்டாயம் உங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு இருக்கும். ஓகே, இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை, நீங்கள் 2 நாள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இல்லை சிலவங்களுக்கு கேஸ் ட்ரபிள் வர மாதிரி இருக்குன்னா ஈவினிங் கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா, இதை வந்து இந்த அரிசியில் பண்ணலாமா குருணையில் பண்ணலாமான்னா கேட்பீங்க. அப்படி கூட பண்ணிக்கலாம். எதுவோ நம்ம ஆப்ஷன் தான், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். வாங்க நம்ம சாப்பிடலாம்.
நமக்கு நல்லா ஆறுன பிறகு சாப்பிடணுங்கிறதுக்காக தான் ஆற வச்சு சாப்பிட்டேன். ஏன்னா போன ஒரு வீடியோ நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, சுட சுட சாப்பிட்டா எல்லாரும் கேட்டாங்க ஏன் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாப்பிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறமே நம்ம வீடியோ எடுக்கலாம்னு உட்காந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி துவையல் வச்சு நாங்கள் இதான் பிளேட்டில் போட்டு சாப்பிடுவோம். இல்லைனா ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு மீன் குழம்பு வச்சுக்கிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இது ரெகுலராக சாப்பிட்டதுனால எங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இன்கேஸ் பிடிக்கலைன்னா கூட நீங்கள் பழகிக்கோங்க இப்படி மாதிரி சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னா நான் நிறைய சாப்பிடுவேன், ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவேன். கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.